Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் இப்போ ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பாக போயிட்டுருக்குங்க. என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு தீபா கழுத்தில் தாலி கட்டினோம். அதாவது மீனாட்சி வந்துட்டு ஆனந்த் வந்து கையால் தாலியை வாங்கி கட்டிக்குவாங்க. ஸோ அதை நம்ம தீபா பார்த்துருவாங்க. ரொம்ப சந்தோஷங்க்கா நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்ததில் அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம ஆனந்த் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, என்னம்மா தீபா, மீனாட்சி கழுத்தில் நான் தாலி போட்டுட்டேன் ஓகே, ஆனால் நீ இன்னும் தாலி போடாமல் சும்மா அப்படி இருக்கியம்மா, நீயும் வந்துட்டு அம்மா கிட்ட சொல்லி முதல்ல தாலி எடுத்து கழுத்தில் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியும் ஆனந்தும் சொல்கிறாங்க. ஆமாக்கா, சீக்கிரமே வந்துட்டு அத்தை வந்து எப்போ எடுத்து கொடுக்குறாங்களோ அப்போ நான் கண்டிப்பாக எடுத்து போட்டுக்குவேன்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு இதை பற்றி மீனாட்சி வந்துட்டு நம்ம அபிராமி கிட்ட பேசுகிறாங்க. கரெக்டு தான் மீனாட்சி, நானும் நினச்சேன் அவகிட்ட அதை எடுத்து கொடுத்து அவளை போட்டுக்க சொல்லணும்னு. ஸோ நான் இப்போவே அவள்கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி அபிராமி சொல்லிகிட்ருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, கார்த்தியை கூப்பிட்டு, கார்த்திக் என்னப்பா நான் தீபா கழுத்தில் தாலி கட்டுறதை பற்றி சொல்லியிருந்தேன், நீ எதுவுமே இன்னும் பேசாமலே இருக்கா, என்ன பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அம்மா நான் நிறைய பிளான்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன், ஸோ அதுபடி பண்ணிடலாம், அண்ட் என்னோடய பிளான்ஸ் எல்லாம் கேளுங்கன்னு சொல்லிட்டு கார்த்திக் அவருடைய பிளான்லாம் சொல்கிறாரு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கிராண்டியராக இருக்கணும் கார்த்திக், எப்போவுமே நீ மறந்துடாதப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, நீங்கள் கேட்ட மாதிரி ஆசைப்பட்ட மாதிரி சீக்கிரமே சூப்பராகவே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கார்த்திக் சொல்கிறாரு. சரிப்பா கார்த்தி, நான் கொஞ்சம் ஆர்வமாகவே இருக்கேன் உங்கள் கல்யாணத்தை பார்க்க அப்படின்னு அபிராமி சொல்கிறாங்க. சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வாங்க இருந்த கிளம்பி வர்றாரு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, தீபா கிட்ட இந்த விஷயத்த மீனாட்சி சொல்கிறாங்க. நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்க தீபா, அத்தையோட கையால் நீ தாலி வாங்கி கட்டிக்க போகிற, எங்களை போல் நீயும் இந்த வீட்டுக்கு அதிகாரப்பூர்வமாக மருமகளாக போகிற அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குமா தீபா அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி சொல்கிறாங்க. எனக்கும் தாக்கா, இதை தாக்கா நான் அத்தைக்கிட்ட இருந்து எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாமே நடக்கும் தீபா, நீ எதை பற்றியும் கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு மீனாட்சி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஒட்டுமொத்த குடும்பமே தீபாவோட கல்யாணத்துக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ கார்த்திக்கும் தீபாவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது. ஸோ கல்யாணமாகவே அதை வைக்க போகிறாங்கன்னு இந்த விஷயம் தெரிஞ்சோன்னே ரம்யாவுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா, தீபா கிட்ட தான் நம்ம ராஜா கொடுத்த அந்த ஒரு கட்டப்பையும் இருந்துகிட்ருக்கு. ஸோ அந்த ஒரு பைக்குள்ளார தான் அந்த சாமியார் வேஷம் போட்டதுக்கான அந்த ஒரு வேஷம் போட்ட ட்ரெஸ்ஸு, அந்த தாடி, விக்கு எல்லாமே அதுக்குள்ளே தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ அதை எப்போ தீபா பார்த்துருவாங்களோ, என்ன பண்ண போகிறாங்களோன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தில் இருந்துகிட்ருக்காங்க. ஸோ இதில் ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த கட்டப்பையை ராஜா கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு ரம்யா போயிட்டு ராஜாட்ட கேட்குறாங்க. ராஜா சொல்லிடுறாரு அது தீபா வீட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ரம்யாவுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருந்துகிட்ருக்கு. சாமான் ட்ரெஸ்ஸாக போகுது கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.